என்ன பண்ணலாம்?
சிவா, ஃபைலு அட்ரஸ் ப்ரூஃப்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஏதாவது பண்ணுவோம். எடுத்தாச்சு.
நமச்சு.
ஐயோ அம்மா, எப்பா ஏதோ பிளான் பண்ணுறேன்.
டேய் என்னாச்சு? பார்த்து ஏற வேண்டியதானே. இறைவா, என் பையனை எப்படியாவது ஃபாரினுக்கு அனுப்பிடணும். அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும்.
இறைவா, எப்படியும் விசா எடுத்து என்னை வெளிநாடு அனுப்பிடுன்னு எங்கள் அப்பா பார்க்குறாரு. அதுக்கெல்லாம் வழி விட்றாத. இவருக்கு சகனம் பார்க்குற பழக்கம் இருக்குது, அதை வச்சு நான் ஏதாவது பிளான் பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணு. ம்,
டேய், ராகு காலம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான்டா இருக்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எப்படியாவது விசா ஆஃபீஸ்க்குள்ள என்ட்ரி ஆகணும்டா.
என்ட்ரி தானே, ஆயிரம் ஆயிரம். அப்பா, எனக்கு ஃபாரின் வேலையெல்லாம் வேணாம்ப்பா. நான் இங்கேயே பிஸ்னஸ் பண்ணி பெரிய வேலையை காட்டுறேன்.
டேய், நீ ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறது அப்பாக்கு பெருமைடா.
ம்,
ஜாதகத்துல இருக்கு. நான் படிச்சு முடிச்சுட்டு ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ம் கிடைக்கல. You are lucky, உனக்கு கிடைச்சிருக்கு. ஃபாரினுக்கு போற, வேலை பார்க்கற. இப்போ நாம விசா ஆஃபீஸ்க்கு போறோம், விசா அப்ளை பண்றோம். இது உன் மேல சத்தியம்.
நம்ம நாட்டில் என்னப்பா இல்லை, ஃபாரினில் போய் சம்பாதிக்கிறத விட இங்கேயே நிறைய சம்பாதிக்கலாம்ப்பா.
ஆ.
சொன்னால் கேளுங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போது டெக்னாலஜி நெட்வொர்க்லாம் வந்ததுக்கப்புறம் இங்கேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குப்பா. ஆமாப்பா, அதனால இங்கேயே ஏதாவது வேலை பார்க்குறேன்ப்பா.